அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டம் மேம்படுத்தப்பட்டு தங்கு தடையின்றி குடிநீர் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரம் பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவில் 120 கோடி ரூபாய் மதிப்பிலான 53 வளர்ச்சி திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், 89 கோடியே 94 லட்சம் ரூபாய் மதிப்பில் 507 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்து 21,862 பயனாளிகளுக்கு ரூபாய் 173.96 கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய முதலமைச்சர் mkstalin, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல பல்வேறு திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், அந்த அடிப்படையில்தான் அரியலூர் மாவட்டத்தில் முடிவுற்ற 51 பணிகளையும் பெரம்பலூர் மாவட்டத்தில் 456 பணிகளையும் திறந்து வைத்துள்ளதாக கூறினார். ஜெயங்கொண்டான் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனையாக 29 கோடி மதிப்பில் பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும், நிலக்கரி அனல் மின் திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட நிலங்கள் அனைத்தும் நிலத்துக்கு வழங்கப்பட்ட தொகையை திரும்ப பெறாமல் விவசாயிகளுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் 243 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் பூங்கா அமைக்கப்பட்டு 30,000 பேருக்கு வேலைவாய்ப்பு தரப்பட்டுள்ளதாகவும், குன்னம் பகுதிக்கு கொள்ளிடம் குடிநீர் வழங்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தற்பொழுது ஜெயங்கொண்டாம் காலனி உற்பத்தி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி சுமார் 15,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அமைச்சர் சிவசங்கரின் கோரிக்கையை ஏற்று அரியலூர் மாவட்டத்தில் இருக்கும் நதியனூர் கூட்டு குடிநீர் திட்டம், வெற்றியூர் கூட்டு குடிநீர் திட்டம், ஜெயங்கொண்டாம் மற்றும் உடையார்பாளையம் நகரங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்டங்கள் 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அவைகள் மேம்படுத்தப்படும் என்றும், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களை சேர்ந்த 645 கிராம குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் 42 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டு தடையின்றி போதிய குடிநீர் வழங்கப்படும் என்றார். மேலும் 24 கோடி ரூபாய் செலவில் பெரம்பலூர் மாவட்டத்தில் மருதையாற்றில் உயர்மட்ட பாலம், வெங்காய பாதுகாப்பு கூடம், பெரம்பலூரில் 56 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய வகுப்பறை, விடுதி கட்டிடங்கள் கட்டப்படும். அரியலூரில் ஒரே இடத்தில் ரூபாய் 101 கோடி செலவில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் கட்டப்படும் என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
அரியலூர் மாவட்டத்தில் முடிவுற்ற 51 பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன். 26 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். 10,141 பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்தில் முடிவுற்ற 456 பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன். 27 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன்.
11,721 பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படவிருக்கிறது. மொத்தமாக சொன்னால் 173 கோடியே 96 லட்சம் ரூபாய் மதிப்பில் அடங்கியிருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.